ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, யார் உன்னை வாழ்த்தினால் என்ன, தாழ்த்தினால் என்ன, உனக்கான நல்லதை செய்வதற்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். எப்படியாவது நீ ஆசைப்பட்டபடி உன் வாழ்வில் இந்த விஷயத்தை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை அள்ளிக்கொண்டு வந்துள்ளேன் என் செல்லமே. எப்படியாவது நடத்தி கொடுங்கள் என் அப்பா. என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்ற உங்களை விட்டால் எனக்கு வேறு யார் இருக்கிறார்கள்? நீங்கள் தானே எனக்கு ஆறுதலை கொடுக்கிறீர்கள். நிச்சயமாக இதை உங்களால் மட்டும்தான் செய்ய முடியும். நீண்ட நாட்களாகவே நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து தோல்வியை தழுவிக்கொண்டே இருக்கிறேன். என் வாழ்வில் வெற்றியை கொடுங்கள். நான் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உருவாக்குங்கள். என்னை ஆசீர்வதித்து நான் கேட்டதை என் கைகளில் சேருங்கள் என்ற என் அன்பு பிள்ளையான உனக்காக நான் மாபெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்துள்ளேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றம் உனக்காக வந்து சேர தயாராக காத்திருக்கிறது. இனி நீ எதிர்பார்த்தபடியே எல்லா விஷயங்களும் நடக்கத்தான் போகிறது. தேவையில்லாமல் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே என் செல்லமே. நீ யார் என்பதை அறிய வேண்டுமானால் முதலில் நீ மற்றவர்களிடம் கேள்வி கேட்பதை நிறுத்திவிடு. யாரிடம் இருந்தும் பதில் வரவே இல்லையே என்று வருத்தப்படாமல் உன் செயல்களை மட்டும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. குழப்பத்தோடும் கவலையோடும் வருத்தத்தோடும் இருக்கக்கூடிய உன் மனதிற்கு கொஞ்சம் அமைதியையும் நிம்மதியையும் கொடு என் செல்லமே. யோசித்து யோசித்து காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காமல் செயல்களை அதிகப்படுத்து. நீ யார் என்பதை மற்றவர்களுக்கு உணர்த்த நேரம் வந்துவிட்டது. நீ நம்பிக்கையோடு எந்த செயலை செய்தாலும் அதில் உனக்கு வெற்றியை பெற்றுக் கொடுப்பதற்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் நானே தேடி வந்து விட்டேன். வாழ்க்கையில் மகத்துவம் என்பது தோற்காமலேயே நான் வாழ்ந்தேன், எல்லா விஷயங்களிலும் நான் தான் ஜெயிப்பேன், எல்லாமே எனக்கு கிடைத்து விட்டது என்று சொல்வது கிடையாது. தோற்று போனாலும் கீழே விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு முறையும் நான் தொடர்ந்து எழுந்து முயற்சி செய்வேன். நானும் கஷ்டப்பட்டுதான் இந்த நிலைமைக்கு வந்துள்ளேன். இப்பொழுது வெற்றி பயணத்தை என் ஆஞ்சநேயரால் தான் பெறப்போகிறேன் என்று சொல்வதால் தான் வெற்றியே அடங்கி இருக்கிறது. ஏனெனில் தோல்வி என்னும் படியை தொட்ட பிறகுதானே வெற்றி என்னும் படியை தொட முடியும். உன் பயணத்தை நீ தைரியமாக ஆரம்பி. உனக்கான வெற்றியை பெற்றுத்தர உன்னுடைய ஆஞ்சநேயர் நானே உன்னுடன் சேர்ந்து வந்து பெற்றுத் தருகிறேன். உனக்கான வெற்றியை பெற்றுத்தர உன்னுடைய ஆஞ்சநேயர் நானே உன்னுடன் சேர்ந்து வந்து விட்டேன். இனி எல்லா நாளும் உனக்கான நாளாகத்தான் இருக்க போகிறது. மழை பெய்யும் பொழுது எல்லா பறவைகளும் எங்காவது ஓடி போய் ஒதுங்கலாமா என்று இடத்தை தேடுவார்கள். ஆனால் இந்த பருந்து மட்டும் என்ன செய்யும் தெரியுமா? மேகங்களுக்கு கீழே இருந்தால் தானே மழை பெய்யும். நான் மேகங்களுக்கு மேலே இருந்து கொள்கிறேன் என்று யாரையும் எதிர்பார்க்காமல் எதற்கும் பயந்து ஒதுங்காமல் அந்த மேகத்திற்கு மேலே பறந்து சென்று மழையை சுலபமாக தவித்துவிடும். நீயும் அப்படித்தான். என்ன விஷயம் உன் வாழ்வில் பிரச்சனையாக இருக்கிறதோ அந்த பிரச்சனையை சுலபமாக கடந்து செல்ல முயற்சி செய்து வெற்றியை பெறுவதற்கும் சிக்கல்களை தவிர்ப்பதற்கும் முயற்சி செய் என் தங்கமே. நான் சொல்லுகின்ற இந்த யுக்தியை பின்பற்றினாலே உன் வாழ்வில் எல்லா அதிர்ஷ்டங்களும் உனக்கு கிடைத்துவிடும். அந்த பருந்தை போலவே நீ உன்னை நம்பு. உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் வராமல் சுலபமாக நீ தப்பிக்க முடியும். ஏனெனில் உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் அல்லவா இருக்கிறேன். உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். நீ ஏன் அதை நினைத்து கவலைப்படுகிறாய்? நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கவும் குற்றம் யாராவது ஒருவர் இருக்கத்தான் செய்வார்கள். யாருடைய வார்த்தையையும் நினைத்து நீ மனம் வருந்தாமல் நீ முயற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. முடியும் என்னும் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் முடித்து தர உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருப்பேன் என் செல்லமே. நீ வாழக்கூடிய இந்த வாழ்க்கை பயணத்தில் முடியாது என்ற வேலைக்கு இடம் போடாதே. உன் வாழ்வில் ஒருபொழுதும் முடியாது என்ற வார்த்தைக்கு இடம் இருக்கவே கூடாது. முடியாது, கிடைக்காது என்ற வார்த்தைகளை தூக்கி தூரமாக போட்டுவிட்டு எந்த செயலை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்ய ஆரம்பி. உன்னுடைய இந்த வாழ்க்கை நிலை விரைவில் மாறும். ஏனெனில் உன்னோடு இந்த ஆஞ்சநேயர் நான் அல்லவா இருக்கிறேன். எங்கே ஓடினால் கீழே விழுந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டு வாழாமல், கீழே விழுந்தால் என்ன, மேலே எழுந்து நான் ஓடுவேன். சற்று நேரத்தில் நம்பிக்கையோடு எழுந்து ஓடுபவனைப் போல நீயும் உன் வாழ்வில் எங்கே தோற்று போய் விடுவோமோ, நடக்காதது எங்கு நடந்து விடுமோ என்று எதிர்மறை எண்ணங்களை யோசிக்காமல், என்ன நடந்தால் என்ன, எல்லாவற்றையும் தாண்டி நான் வாழ்ந்துதானே ஆக வேண்டும், எனக்காக என்னுடைய ஆஞ்சநேயர் இருக்கிறார், நான் தோல்வி அடைந்தாலும் மீண்டும் நான் நிச்சயமாக வெற்றி பெறுவேன், ஏனெனில் நாம் நினைத்ததை நடத்தி கொடுக்க என்னுடைய ஆஞ்சநேயர் இருக்கிறார் என்று வாழ்க்கை பயணத்தில் ஓட ஆரம்பி. நிச்சயமாக வெற்றி உனக்குத்தான் கிடைக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் எதுவுமே சரியாக நடக்கவில்லையே, எல்லாவற்றிலும் தோல்வியா, எல்லா பக்கங்களிலும் எனக்கு பிரச்சனைகளா, என் வாழ்க்கையே கஷ்டமா என மனம் சோர்ந்து போகும் நேரத்தில் ஒரு சில நிமிடங்கள் அமர்ந்து இதுவரை நீ வாழ்ந்து வந்த பாதையையும் கடந்து வந்த பாதையையும் பின்னோக்கி திரும்பிப்பார். இது நாள் வரையில் உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துதானே இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கின்றாய். இன்னும் சிறு தொலைவுதான் என் செல்லமே. வெற்றி வெற்றி என்ற இலக்கை அடைவதற்காக நீ தொடர்ந்து முயற்சி செய். ஒரு புதையலை தேடக்கூடிய ஒருவன் எவ்வளவு தூரம் நீண்ட தூரம் கஷ்டப்பட்டு தோண்டியிருப்பான். இன்னும் ஒரு அடி இரண்டடி தான் புதையலை கண்டுபிடிப்பதற்கான தூரம் இருக்கும். ஆனால் அதற்குள் மனம் சோர்ந்து போய், ஆனால் அதற்குள் புதையலே இல்லை என்று, புதையல் இல்லை போல் என்று மனதிற்கே சமாதானம் சொல்லிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு விலகி போய்விடுவான். அப்படிதான் நீயும் உன் வாழ்வில் நல்லது நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் சோர்ந்து தளர்ந்து போய்விடக் கூடாது. இன்னும் ஓரிரு அடிகள்தான், இன்னும் ஒரு சில நாட்கள்தான் உன் வாழ்வில் நீ நினைத்ததை நடத்தி கொடுக்க போகிறேன். வெற்றி என்ற உனது லட்சியத்தை அடைவதற்காக நீ சோர்வடையாமல் முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கிறேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ நினைப்பதுதான் நடக்கும். நீ நினைத்ததை நிச்சயமாக இந்த ஆஞ்சநேயர் நடத்தி கொடுப்பேன் என்று நம்பிக்கையாக செயல்படு. வாழ்வில் ஒரு பொழுதும் நீ தோல்வி அடையவோ தோற்று போகவோ விடமாட்டேன் என் செல்லமே. நீ நினைத்ததை உனக்காக நடத்தி கொடுக்கவும் உன்னை ஆசிர்வதித்து அருள் செய்வதற்காக உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கும் பொழுது நீ செய்யக்கூடிய வேலைகளை கவனத்தோடு முழு மனதோடு செய்யப்பார். நிச்சயமாக வெற்றி கிடைக்கத்தான் போகிறது. நான் ஒரு காரியத்திற்கு தாமதப்படுத்தினால் நிச்சயம் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. தேவையில்லாமல் உனக்கு கிடைக்காத விஷயத்தையும் நடக்காததையும் நினைத்து சோர்வடையாதே. உன் மனதை பலவீனமாக மாற்றிக்கொள்ளாதே. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக உனக்கு வந்து சேரத்தான் போகிறது. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.